2026 தைப்பூச மண்டல விரதம் முழுமையான வழிகாட்டி மற்றும் ஆன்மீக விளக்கங்கள். முன்னுரை. தைப்பூசத்தின் மகத்துவம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு தைப்பூசம் என்பது ஒரு சாதாரண திருவிழா அல்ல. அது ஒரு ஆன்மீக எழுச்சி. அன்னை பராசக்தி தீய சக்தியான சூரபத்மனை வதம் செய்வதற்காக தன் மகன் முருகனுக்கு ஞானவேல் வழங்கிய உன்னத நாளே தைப்பூசமாகும். 2026ஆம் ஆண்டில் இந்த திருநாள் பிப்ரவரி 1ஆம் தேதி வருகிறது. ஆனால் இந்த ஒரு நாள் கொண்டாட்டத்திற்குப் பின்னால் 48 நாட்கள் நீளும் கடுமையான தவமும் பக்தியும் கலந்த ஒரு மண்டல விரதம் ஒளிந்துள்ளது. இந்த விரதத்தை எப்படி தொடங்க வேண்டும், எப்போது தொடங்க வேண்டும் என்பதைப் பற்றிய விரிவான தொகுப்பு இது. விரத கால அட்டவணை 2026. தைப்பூச விரதத்தை பக்தர்கள் மூன்று நிலைகளில் மேற்கொள்வது வழக்கம். உங்கள் உடல்நிலை மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்ப கீழ்க்கண்ட தேதிகளில் நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். 1. 48 நாள் மண்டல விரதம் முழுமையான விரதம். முருகனின் பூரண அருளை பெற விரும்புவோர் ஒரு மண்டலம் எனப்படும் 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். இதற்கான தொடக்க நாள் டிசம்பர் 15, 2025 திங்கட்கிழமை. 2. 21 நாள் விரதம். சற்றே குறுகிய காலம் விரதம் இருக்க விரும்புவோர் இதை பின்பற்றலாம். இதற்கான தொடக்க நாள் ஜனவரி 11, 2026 ஞாயிற்றுக்கிழமை. 3. 7 நாள் விரதம். குறைந்தபட்சம் ஒரு வாரம் முருக சிந்தனையோடு இருக்க விரும்புவோருக்கான தொடக்க நாள் ஜனவரி 25, 2026 ஞாயிற்றுக்கிழமை. விரதத்திற்கான ஆயத்தப் பணிகள் பிரிப்பரேஷன் ஃபேஸ். பலர் விரதம் தொடங்கும் நாளன்றுதான் தங்களை தயார் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இது தவறான அணுகுமுறை. விரதம் தொடங்குவதற்கு குறைந்தது 3 நாட்களுக்கு முன்பே உங்கள் உடலையும் மனதையும் பக்குவப்படுத்த வேண்டும். உணவு மாற்றம். விரதம் தொடங்கும் தேதிக்கு 3 நாட்களுக்கு முன்பே அசைவ உணவுகளை முழுமையாக தவிர்த்துவிடுங்கள். இது உங்கள் உடலை நச்சுத்தன்மையற்றதாக மாற்ற உதவும். பழக்க வழக்கங்கள். மது, புகை போன்ற தீய பழக்கங்கள் இருப்பின் அதை முற்றிலும் கைவிட வேண்டும். மனப்பக்குவம். மற்றவர்கள் மீது கோபப்படுவது, வீண் வாக்குவாதங்கள் செய்வது, பொறாமை கொள்வது போன்ற எதிர்மறை எண்ணங்களை நீக்கப் பழக வேண்டும். விரதம் தொடங்கும் நாள் முதல் படி சங்கல்பம். டிசம்பர் 15 காலை உங்கள் 48 நாள் புனித பயணம் தொடங்குகிறது. அந்த நாளை எப்படி தொடங்க வேண்டும்? 1. பிரம்ம முகூர்த்த வழிபாடு. அதிகாலை 4:30 மணி முதல் காலை 6 மணி மணிக்குள் எழுந்துவிட வேண்டும். இது தெய்வ சக்தி நிறைந்த நேரம். 2. புனித நீராடல். குளிர்ந்த நீரில் நீராடுவது உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி தரும். விரத நாட்களில் தினமும் இருவேளை நீராடுவது அவசியம். 3. பூஜை அறை அலங்காரம். பூஜை அறையை தூய்மை செய்து முருகப்பெருமானின் சிலைக்கு அல்லது படத்திற்குச் சந்தனம், குங்குமம் இட வேண்டும். வாசனை மலர்களால் அலங்கரித்து நெய்தீபம் ஏற்ற வேண்டும். 4. சங்கல்பம். இதுவே மிக முக்கியமான பகுதி. இரு கைகளிலும் சில பூக்களை எடுத்துக்கொண்டு முருகனின் முன் அமர்ந்து கண்களை மூடி ஓம் சரவணபவ என்று 3 முறை சொல்ல வேண்டும். பிறகு, முருகா, நான் இன்று முதல் உன்னை நினைத்து இந்த 48 நாள் விரதத்தை மேற்கொள்கிறேன். என் குடும்பம் நலம் பெறவும் என் வேண்டுதல்கள் நிறைவேறவும் நீயே துணை இருக்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொண்டு பூக்களை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும்.
கடுமையான விரத விதிகள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். 1. உணவு முறை. விரத காலத்தில் உணவு என்பது உடலை நிலைநிறுத்த மட்டுமே பயன்பட வேண்டும். சைவ உணவு. முற்றிலும் சைவ உணவை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். சாத்வீக உணவு. வெங்காயம் மற்றும் பூண்டு ஆகியவை உணர்ச்சிகளை தூண்டும் என்பதால் அவற்றை தவிர்ப்பது நல்லது. காரம் மற்றும் உப்பு குறைந்த உணவுகளை உண்ண வேண்டும். ஒரு வேளை உணவு. முடிந்தால் மதியம் ஒரு வேளை மட்டும் முழு உணவு அருந்தி காலை மற்றும் இரவு நேரங்களில் பால், பழங்கள் மட்டும் எடுத்துக்கொள்வது உத்தமம். வீட்டு உணவு. கடைகளில் வாங்கும் உணவைத் தவிர்த்து மடியாக வீட்டில் சமைத்த உணவை மட்டுமே உண்ண வேண்டும். 2. ஆன்மீக அனுஷ்டானங்கள். மந்திர ஜெபம். தினமும் காலையும் மாலையும் ஓம் சரவணபவ மந்திரத்தை 108 முறை ஜெபிக்க வேண்டும். பாராயணம். கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்த குரு கவசம் அல்லது சண்முக கவசம் ஆகியவற்றை வாசிப்பது உங்கள் சுற்றிலும் நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். கோவில் வழிபாடு. இயன்றபோது அருகில் உள்ள முருகன் கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். 3. வாழ்வியல் நெறிகள். பிரம்மச்சரியம். விரதத்தின் 48 நாட்களும் உடலாலும் மனதாலும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். இது உங்கள் ஆன்மீக சக்தியை ஓஜாஸ் அதிகரிக்கும். மெய் பேசுதல். பொய் பேசக்கூடாது, மற்றவர்களைப் பற்றி புறம் பேசக்கூடாது. மௌன விரதம் இருக்க முடிந்தால் அது இன்னும் சிறப்பு. எளிமை. ஆடம்பரங்களைத் தவிர்த்து எளிய ஆடைகளை அணிய வேண்டும். தரையில் படுத்து உறங்குவது ஒரு வகை தவமாக கருதப்படுகிறது. வேலைக்குச் செல்பவர்களுக்கான அறிவுரைகள். இன்றைய அவசர உலகில் வேலைக்குச் சென்று கொண்டே விரதமிருப்பது கடினமாக தோன்றலாம். ஆனால் முருகன் பார்ப்பது உங்கள் பக்தியைத்தான். வேலைத்தளத்தில் இருப்பவர்கள் மதிய உணவை வீட்டிலிருந்தே கொண்டு செல்லுங்கள். பேருந்திலோ அல்லது வாகனத்திலோ பயணம் செய்யும்போது மனதிற்குள் ஓம் சரவணபவ அல்லது முருகா என்று உச்சரித்துக் கொண்டே இருக்கலாம். வேலையின் பளுவால் சோர்வடையும் போது அதுவும் ஒரு தவமே என்று எண்ணி மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். முடிவுரை. தைப்பூசத்தின் பலன்கள். 48 நாட்கள் விரதத்தின் இறுதியில் தைப்பூசத்தன்று அறுபடை வீடுகளுக்கோ அல்லது அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கோ சென்று காவடி எடுத்தோ அல்லது பால் குடம் ஏந்தியோ உங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தலாம். இந்த 48 நாள் பயிற்சி உங்கள் உடலை ஆரோக்கியமாக்கும், மனதை கட்டுப்படுத்தும், ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். இந்த 2026 தைப்பூச விரதம் உங்கள் வாழ்வில் தீராத வினைகளை தீர்த்து அந்த ஞானவேலனின் அருளால் அனைத்து செல்வங்களையும் பெற்றுத் தரட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.